அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் வெங்கடேஷ். ஒசூர் பக்கத்தில் சூளகிரி பகுதியில் நாற்றுப்பண்ணை நடத்திட்டு வந்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம ராயகோட்டை பக்கத்தில் ஒரு வயலில் இருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா கலாஷ் கம்பெனியில் பங்காரம்ன்ற மிளகா ரகம் பயிரிட்டிருக்காங்க. இந்த விவசாயி பார்த்திங்கன்னா கடந்த ஒரு 5 வருஷமாக நம்மக்கிட்ட செடி வாங்கிட்டு வராங்க. மொதல் வருஷத்துலேருந்து இன்றைக்கி வரைக்குமே பங்காரம் தான் இவங்க வாங்குறாங்க நம்மக்கிட்ட. இந்த வருஷம் ரங்கா வாங்கியிருக்காங்க, கொஞ்சம் பாதி பங்காரம் வாங்கியிருக்காங்க. மொதல் வருஷத்தில் என்ன ஒரு ஈல்டு எடுத்தாங்களோ அதே அளவுக்கு ஈல்டு இந்த 5வது வருஷமும் இவங்களுக்கு வந்துட்டுருக்கு. இப்போது செடி பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5 அடிக்கு மேலே இருக்குது இந்த செடி. நம்ம யூடியூப் சேனலில் நம்ம 2021 இவருடைய தோட்டத்திலே ஒரு வீடியோ பதிவு செஞ்சு போட்டிருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா சேம் இதே மாதிரி 5 அடிக்கு மேலே செடி இருக்கும். 9வது மாதத்தில் செடி நட்டதுலேருந்து 9வது மாதத்தில் நம்ம அந்த வீடியோ எடுத்து போட்டிருப்போம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இது டிசம்பர் 30ஆம் தேதி நம்மக்கிட்ட இருந்து செடி எடுத்துகிட்டு வந்தாங்க. இன்றைக்கி மே 25 ஆகுது. இந்த 5 மாதம், கிட்டத்தட்ட 5 மாதத்தில் இப்போ அந்த 5 அடிக்கு மேலே செடி வளர்ந்துருக்கு. இன்னுமே இதில் நம்ம ஒரு 2 மாதமாக காய் அறுத்துட்ருக்காங்க. இன்னும் ஒரு 3 மாதம் நம்ம இதில் காய் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். செடி அந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. நம்ம முன்னாடி ஒரு வீடியோ பதிவு செஞ்சுருந்தோம்னு சொல்லியிருந்தோம். அந்த வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் நாங்களும் செடி நட்டிருந்தோம், இந்த மாதிரி இவ்வளோ ஹைட்டு வரல அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க நமக்கு. இந்த விவசாயி பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய மெயின்டெனன்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா, இவங்க செடி நடும்போதே மல்ச்சிங் போட்டு தான் நட்டிருக்காங்க. செடி பெட்லேயே கலவையாக நிறைய உரம் போட்டிருக்காங்க. மாட்டு சாணம் அந்த மாதிரி நாட்டு உரங்களும் நிறைய போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தொடர்ந்து வாரத்துக்கு ஒரு மருந்து அடிப்பாங்க, வாரத்துக்கு ஒரு உரம் கொடுப்பாங்க. அந்தளவுக்கு எக்ஸ்ட்ராவாக மெயின்டைன் பண்ணுறாங்க இவங்க. நமக்கு மிளகால பொறுத்த வரைக்கும் மெயினாக வரக்கூடிய நோய் என்ன அப்படின்னா இலை சுருட்டல், த்ரிப்ஸோட அட்டாக் தான். இதை வந்து நம்ம முழுமையாக ஒழிக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியாது. இதை நம்ம கண்ட்ரோலில் வச்சுருக்கலாமே தவிர முழுமையாக இதை நம்ம ஒழிக்க முடியாது. எப்படி கண்ட்ரோலில் வைக்கிறது அப்படின்னா நிறைய வகையான மருந்து இருக்குது த்ரிப்ஸுக்காக. நம்ம கண்டினியூவாக மருந்து ஸ்ப்ரே பண்ணுறதுனால இதை நம்ம கண்ட்ரோலில் வச்சுருக்கலாமே தவிர இதை முழுமையாக ஒழிக்க முடியாது. இந்த செடி பார்த்திங்கன்னா சாயாமல் இருக்கிறதுக்காக என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு 6 செடிக்கு குச்சி நட்டிருக்காங்க. குச்சி நட்டு இங்கே பாருங்கள், இந்த மாதிரி செடி சாயாமல் இருக்கிறதுக்காக 2 சைடுமே கயிறு இழுத்து கட்டியிருக்காங்க. இந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஒரு பெனிஃபிட்னா நமக்கு செடி சாயாமல் இருக்கும். செடி சாயாமல் இருந்துச்சு அப்படின்னா அதோடைய ஈல்டு இன்னும் நமக்கு பெருகும், அதிக நாளும் செடி வரும். மற்ற நோய்கள்லேருந்தும் நம்ம இதை பாதுகாக்கலாம். செடி சாயாமல் நம்ம வச்சுக்கிறதுனால இந்த மாதிரி நிறைய பெனிஃபிட் இருக்குது. இப்போ இந்த பங்காரம் ரகம் எவ்வளோ செடி நட்டிருக்காங்க அப்படின்னா 2500 செடி நட்டிருக்காங்க. 2500 செடியில் 2 மாதமாக காய இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 3000லேருந்து 3500 கிலோ வரைக்கும் காய் எடுத்திருக்காங்க இந்த 3 மாதம் 2 மாதத்தில். இன்னுமே ஒரு 3 மாதம் இதில் காய் எதிர்பார்க்கலாம். இப்போ இந்த விவசாயி பார்த்திங்கன்னா காய் முழுவதுமாக எக்ஸ்போர்ட்டுக்கு தான் கொடுத்துட்ருக்காங்க. எக்ஸ்போர்ட்னால் வேறு நாடுங்களுக்கு ஏற்றுமதி பண்ணுவாங்க, அதுக்கு அவங்களுக்கு தான் கொடுத்துட்ருக்காங்க. இது எக்ஸ்போர்ட்டுக்கு வந்து நல்லா உகந்ததாக இருக்குது இந்த பங்காரம் ரகம். காரணம் என்னென்னா இதில் இந்த காயில் பெண்டு இருக்காது, வளைஞ்சி வராது காய், ப்ளஸ்ஸு நல்லா ஷைனிங் இருக்கும். அதுக்காக இதை வந்து ஏற்றுமதி பண்ணுறதுக்கு விரும்பி எடுக்கிறாங்க. மிளகால பார்த்தீங்கன்னா நமக்கு டார்க்கு லைட் க்ரீன் அப்படின்னு 2 வகையாக இருக்குது. இது இந்த பங்காரம் ரகம் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு லைட் க்ரீன். தமிழ்நாட்டில் மேக்சிமம் இடத்துல இந்த லைட் க்ரீனை தான் விரும்புகிறாங்க. நம்ம நர்சரிலையும் இந்த பங்காரம் ரகம் தான் நிறைய செடி போய்கிட்டு இருக்கு. நிறைய பேர் விரும்பி கேட்குறாங்க. காரணம் என்னென்னா இதில் மகசூல் நல்லாயிருக்கு, அதிக நாள் காய இருக்குது, இந்த மாதிரி நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது இதில். அதனால் இதே ரகத்தை நிறைய பேர் விரும்பி கேட்குறாங்க. தமிழ்நாடு முழுவதும் நிறைய இந்த ரகம் தான் போய்கிட்டு இருக்கு.
உங்களுக்கும் இந்த பங்காரம் நாற்று, மற்ற செண்டுமல்லி, தக்காளி, கத்திரி, முட்டைக்கோசு, காலிஃப்ளவர் இந்த மாதிரி எந்த நாற்று வேணும்னாலும் கீழே நம்ம நம்பர் வரும், அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். தமிழ்நாடு முழுவதும் நாங்கள் டெலிவரி தரோம். மினிமம் ஆர்டரு 2000 மினிமம் 2000 நாற்று நம்ம அனுப்பிக்கிட்டு இருக்கோம். இது என்னுடைய முதல் வீடியோ. நான் வந்து வீடியோ முன்னாடி பேசுகிறது ஏதாவது தவறு இருந்தாலும் மன்னிச்சுக்கோங்க. இதே விவசாயி ரங்காவும் ஒரு 2500 செடி நட்டிருக்காங்க. அந்த தோட்டமும் இருக்குது பக்கத்தில். அடுத்த வீடியோவில் நம்ம அந்த தோட்டத்தையும் போடுவோம். இதே மாதிரி தக்காளியிலாகட்டும், மிளகாலாகட்டும், மற்ற செண்டு மல்லி ஆகட்டும், இதிலெல்லாம் என்னென்ன நல்ல ரகங்க இருக்கோ அதோடைய வீடியோக்களெல்லாம் இனிமேல் ரெகுலராக நம்ம சேனலில் வரும். இந்த ஸ்ரீனிவாசா நர்சரின்ற சேனலுக்கு எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி.
Srinivasa Nursery. எங்களிடம் குழித்தட்டு முறையில் வளர்க்கப்படும் முதல் தர நாத்துக்கள் தரமானதாக கிடைக்கும். எங்களிடம் சாமந்தி, மிளகாய், தக்காளி, கத்தரிக்காய், முட்டைக்கோஸ், காலிஃபிளவர் போன்ற பயிர்களின் நாத்து வகைகள் தரமானதாக நியாயமான விலையில் கிடைக்கும். மேலும் அனைத்து வகையான நாத்துகளும் தமிழ்நாடு முழுவதும் பாதுகாப்பான முறையில் டெலிவரி செய்யப்படும். மேலும் தொடர்புக்கு Srinivasa Nursery, Hosur அருகில், Shoolagiri. Cell 7339472912 and 9786007589.